நடைபெறுகிறது. தமிழக
மேலும் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே உள்ள வெம்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் குத்தனூர் கிராம ஊராட்சியில் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் 4000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். குத்தனூர் கிராமத்தில் உள்ள பெரிய தெரு, சின்ன தெரு மற்றும் பிராமண தெரு ஆகிய பகுதிகளில் கடந்த 2 தினங்களாக ஊராட்சி சார்பில் வழங்கப்பட்டு வரும் குடிநீர் சரிவர வருவதில்லை. மேலும் அந்த பகுதியில் உள்ள மேல்நீர் தேக்க தொட்டியிலிருந்து மற்ற பகுதிகளுக்கு செல்லும் வீடுகளுக்கு செல்லும் குடிநீர் துர்நாற்றம் வீசிய நிலையில் சென்றுள்ளது. மேல்நீர் தேக்க தொட்டியில் வரும் குடிநீர் துர்நாற்றம் வீசி வருவதால் சந்தேகம் அடைந்த அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று காலை ஒன்று கூடி குடிநீர் குழாய் அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதிய பொதுமக்கள் பிராமண தெரு பகுதியில் பள்ளம் தோண்டி ஊராட்சி சார்பில் அமைக்கப்பட்ட பைப்புகளை ஆய்வு செய்த போது அந்த அடைப்பு ஏற்பட்டிருந்த பைப்பை உடைத்து பார்த்தபோது பைப்பிலிருந்து மிகவும் துர்நாற்றம் வீசியவாறு எலி ஒன்று இறந்து கிடப்பதை கண்டு அந்த பகுதி பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் பைப்பில் அடைந்து கிடந்த எலியை எடுத்து அப்பகுதியை பொதுமக்கள் அதனை சீர் செய்தனர். பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் தேக்க தொட்டியில் திறந்த நிலையிலும் சுகாதாரமற்ற முறையிலும் இருப்பதால் பறவைகளின் எச்சில் மற்றும் எலி, காகம் போன்ற உயிரினங்கள் மேல்நீர் தேக்க தொட்டியில் இறந்து விழுந்து கிடக்கிறது. எனவே வெம்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் குத்தனூர் ஊராட்சியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு ஊராட்சி சார்பில் வழங்கப்படும் குடிநீர் சுகாதாரமற்ற முறையில் வழங்கப்படுவதாகவும் மேல்நீர் தேக்க தொட்டியை சுத்தம் செய்வதில்லை என்று அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். கிராம மக்களுக்கு சுகாதாரமற்ற முறையில் குடிநீர் வழங்கிய குத்தனூர் ஊராட்சி நிர்வாகத்தின் மீது திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் அந்த பகுதியில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் தேக்க தொட்டியை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று அந்த பகுதியில் உள்ள மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணவேணி.
திருவண்ணாமலை மாவட்டம் குத்தனூர் ஊராட்சியில் குடிநீர் குழாயில் எலி இறந்து கிடந்ததைக் கண்டு அந்த பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்து உள்ளனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரகாஷ்.